வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகில் உள்ள மேல்பட்டி கிராமத்தில் நேற்று நடைபெற்ற கிராம சபை கூட்டம் கடும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேல்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் இளவரசன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாரி, குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் kathirananth கலந்து கொண்டு பேசினார். கூட்டத்தின் ஆரம்பத்தில் பொதுமக்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகள் மற்றும் ஊரக பிரச்சினைகளை முன்வைத்து பேசினர். அதன் பின்னர் kathirananth உரையாற்றும் போது தமிழக முதல்வர் mkstalin மற்றும் அவருடைய மகன் துணை முதல்வர் உதயநிதி குறித்தும் பேசினார். அவர் கூறியதாவது: முதல்வர் ஸ்டாலின் அவருடைய மகனிடம் அப்பா செய்ததை தாத்தா செய்ததை நீ செய்ய வேண்டும் என்று பொறுப்பை ஒப்படைத்தார். கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். பக்கத்து வீட்டில் யாராவது இறந்தாலும் நாம் சோறு கூட சாப்பிட மாட்டோம். அந்த துயரத்தை நாமெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் அங்கு ஒரு நடிகர் வந்து சென்றதாக மக்கள் கூறுகிறார்கள். அந்த நடிகர் இரவிலேயே ஊரை விட்டு ஓடிவிட்டார். ஆனால் நம் முதல்வர் இரவு ஒன்றரை மணிக்கு கரூருக்கு சென்று நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றினார் என அவர் தெரிவித்தார். அந்த உரையின் போதே கூட்டத்தில் இருந்த ஆனந்த் என்ற நபர் எழுந்து, இது ஒரு கிராம சபை கூட்டம், அரசியல் பேச்சுக்கு இடம் இல்லை, நீங்கள் மக்கள் பிரச்சனைகளை பற்றியே பேச வேண்டும், இது கட்சி மேடையல்ல என்று எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் அந்த இடத்தில் உடனடியாக வாக்குவாதம் உருவாகியது. பின்னர் திமுக ஆதரவாளர்கள் அந்த நபரை சூழ்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சூழ்நிலை கடுமையாக மாறியதால் காவல்துறை தலையிட்டு அந்த நபரை வெளியேற்றியது. இதன் விளைவாக கூட்டத்தில் சில நேரம் குழப்பம் மற்றும் பரபரப்பு நிலவியது. இந்த சம்பவம் கிராம சபையின் நோக்கம் மற்றும் அரசியல் உரைகளின் இடைவெளி குறித்து உள்ளூர் மக்களிடையே விவாதத்தையும் கிளப்பியது. சிலர் கிராம சபை என்பது பொதுமக்களின் தேவைகள், வளர்ச்சி திட்டங்கள் பற்றி பேசும் இடம் என்று வலியுறுத்தினார்கள். அதே சமயம் சிலர் கதிரானந்தின் உரை அரசியல் சார்பானது அல்ல, ஒரு சமூக உணர்வை வெளிப்படுத்தியது எனவும் ஆதரித்தனர். இதனால் மேல்பட்டி கிராம சபை கூட்டம் அரசியல் மற்றும் பொதுமக்கள் கருத்து மோதலாக மாறி பரபரப்பை ஏற்படுத்தியது. தமிழகத்தில் சமீப காலமாக நடிகர் விஜயை சுற்றிய அரசியல் சூழ்நிலை தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக திமுகவின் சில தலைவர்கள் மற்றும் அமைச்சர்கள் அவரை குறிவைத்து தொடர்ந்து விமர்சனங்கள் செய்து வருவது அரசியல் வட்டாரங்களில் பெரும் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் சமூக ஊடக தளங்களில் திமுக ஆதரவாளர்கள் விஜயின் ரசிகர் மன்றங்களையும் குறிவைத்து கருத்துக்கள் வெளியிட்டு வருவது கூட அரசியல் விவாதங்களுக்கு காரணமாகி இருக்கிறது. இதற்கு பதிலாக விஜய் ரசிகர்கள் திமுகவின் நடவடிக்கைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து விஜயின் அரசியல் பயணத்தை ஆதரிக்க தொடங்கியுள்ளனர். மொத்தத்தில் திமுக தற்போது விஜயை ஒரு அரசியல் எதிரியாக கருதி அவரின் எழுச்சியை முன்கூட்டியே தடுக்க முயற்சிக்கிறது என்ற பார்வை அரசியல் வட்டாரங்களில் நிலவுகிறது.